நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். புள்ளி போட்ட புள்ளி போட்ட ரவுக்கக்காரி
புளியம்பு சலக்காரி
எல்லாருக்கோ போகையிலேயே யாரு உந்தன் காவலடி அன்னக்கிளி.
அந்த கிளி உன்னை தேடுது.
6 மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமேனி வாடுது, இந்த அன்னக்கிளியே உன்னை தேடுது. இப்படியெல்லாம் நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன் இல்லையா?
சரி,
மழை வந்து இப்படி அநியாயமா அழகா உட்கார்ந்துருந்தாங்க. இப்படிலாம் சீர் சிறப்பா வளர்த்து வந்தாலும் சின்ன வயசுல இருந்து நான் பள்ளிக்கூடம் போறதில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படிச்ச பாலா போகிறத விட ஆடு மேய்ச்சி ஆளாகிடான்னு வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டிட்டு போறது வழக்கமுங்க. அந்த காட்டுக்குள்ளதாங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. என்ன அதிசயம்னு கேட்டீங்கன்னா, அறியாத பருவம், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கையில வெள்ளச்சாமின்றவர் வேட்டைக்கு வந்தாரு. வேட்டைக்கு வந்தாரா? வந்த வேலை என்ன? வந்தோமா வேட்டையாடாமல் வீட்டுக்கு போகாம எதற்காக என்னைய பார்க்கணும்? என்னைய பார்த்தது மட்டும் இல்லைங்க, என் பக்கத்துல வந்து அடியே வெள்ளையம்மா, ஒண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை மனசார விரும்புறேன். அதாவது இளையராசனே, தன்னந்தனியா நிக்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு ஆணோ, ஒரு ஆணுக்கிட்ட ஒரு பெண்ணோ மனசார விரும்புறேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு? கையும் ஓடல காலும் ஓடல, திகச்சு போய் நிக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேட்டைக்காரர் இல்லையா என்னுடைய வெள்ளச்சாமி, கையில வில்லு அம்பு வச்சு நிக்கிற கம்பீரத்தை பார்த்ததுமே அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு இல்லைங்க. அதையும் தாண்டி,
அதையும் தாண்டினா எப்படி?
அதாவது அழகன் என்றாலே முருகன் சொல்லுவாங்க இல்லையா, முருகன் மாதிரி என்னுடைய வெள்ளச்சாமி அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு.
சரி, ஓஹோ
பார்த்தவுடன் இருமனது ஒரு மனதாகிருச்சு.
ஓஹோ,
எனக்கும் காதல் வந்துருச்சு இல்ல.
வந்துருச்சா காதலு?
உங்களுக்கெல்லாம் காதல் வந்துச்சுன்னா எங்க போவீங்க?
நாங்களா அவளுக்கு விட்டு போனோம்.
உங்களுடைய அனுபவத்தை சொல்லிட்டீங்க இல்லையா? நாங்க எங்க தெரியுமா போனோம்? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போனோம். எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சாகணும்னு சத்தியம் பண்ணிக்கிட்டோம்.
சரி,
சத்தியம் பண்ண நாள்ல இருந்து எவன் கண்ணு பட்டுச்சோ யாரு கண்ணு பட்டுச்சோ இன்ன வரைக்கும் வெள்ளச்சாமியை நான் பார்க்கவே இல்லை.
பாவமா இவரு.
நான் அவரை சொல்லுவேனா? சும்மா சும்மா கை நீட்டினேன். அவரை சொல்லுவாங்களா? அதாவது இத்தனை வருடங்கள் கழித்து எப்ப வருவாரு வருவான்னு வழி மேல வெளி வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். உண்மையான விஷயம்னா அலெக்ஸப்பா, உண்மையான அன்பு என்றால் தேடி வரும்ல, வருமா வராதா? நம்பிக்கை தான் வாழ்க்கை. என்னைக்கா இருந்தாலும் என்னுடைய வெள்ளச்சாமி உயிருக்கு உயிரை என்னை காதலிச்சிருந்தாருன்னா வருவார்ன்ற நம்பிக்கை. என்ன வந்தாரு, வந்தாலும் சின்ன வயசுல இருந்து இந்த வெள்ளையமாக்க ஆசைப்பட்ட பொன் பொருள் என்ன எடுத்து சொல்லணும் இல்லையா? சொல்லிடுவோமா? அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அருப்பு நல்ல திருப்பத்தூரா, அருப்பு நல்ல திருப்பத்தூரா, அருப்பு நல்ல திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
7 பேரு உடன் பிறந்த, 7 பேரு உடன் பிறந்த நான் இளைய கண்ணி வெள்ளையம்மா,
ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த நான் வெள்ளை
இளைய கண்ணி வெள்ளையம்மா. அருப்புக்கோட்டை எனக்கு திருப்பத்தூரா, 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 அச்செடுத்து எனக்கு சாயத்துண்டா.
அருப்பு நல்ல எனக்கு திருப்பத்தூரா, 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 அச்சடிச்ச எனக்கு சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, நான் 7 பேரா சண்டாளி உடன் பிறந்த, உடன் பிறந்த, உடன் பிறந்த இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
உடன் பிறந்த, உடன் பிறந்த
எனக்கு அருப்புக்கோட்டை, எனக்கு கருப்பு சேலை, கருப்பு சேலை, கருப்பு சேலை, அச்சடிச்ச எனக்கு சாயச்சேலை.
அருப்பு நல்ல எனக்கு கருப்பு சேலை, கருப்பு சேலை, கருப்பு சேலை, அச்சடிச்ச எனக்கு சாய சேலை.
கருப்பு சேலை, கருப்பு சேலை, எனக்கு வெள்ளையில ஐயா ரவிக்கலாம் ரவிக்கலாம் விதவிதமா எனக்கு ஆடுறங்களா.
இதையெல்லாம் ரவிக்கையெல்லாம்
எனக்கு பரத்த நல்லோ ஐயா புளிய மரம், புளிய மரம், பந்தடிக்கும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம், புளிய மரம், பரத்த நல்ல எனக்கு புளிய மரம், புளிய மரம், பந்தடிக்கும் எனக்கு மரம்,
புளிய மரம், புளிய மரம், எனக்கு சுருட்ட நல்லோ ஐயா புளிய மரம், புளிய மரம், சூதாடும் எனக்கு தில்லை வானம்.
புளிய மரம், புளிய மரம், சுருட்ட நல்ல எனக்கு புளிய மரம், புளிய மரம், சூடாடும் எனக்கு சுருட்ட மரம்.
புளிய மரம், புளிய மரம், எனக்கு அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏலேலோ.
அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்ச எனக்கு அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, வெள்ளையம்மா இனிய குளிக்க மஞ்ச,
அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, எனக்கு கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, குடகு மஞ்ச, கொள்ளிடத்து சண்டாளி சிவக்கு மஞ்ச ஏலேலோ.
குடகு மஞ்ச,
எனக்கு ஏழு மஞ்ச ஐயா இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, இளைய கண்ணி சண்டாளி குலுக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச, இளைய மஞ்ச,
இப்படிலாம் சீர சரப்பம் வளர்த்து வந்தாலும் அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்சள், கொத்து மஞ்சள் குடகு மஞ்சள், ஏழு மஞ்சள் இளைய மஞ்சள், இத்தனை இடத்து மஞ்சள் போட்டு குளிச்சு கோடாலி கொண்ட போட்டு தலை நிறைய இந்த மதுரை மல்லி வச்சு கருப்பு நிறத்துல சேலை கட்டி வெள்ளையம்மா கோயிலுக்கு போனா எப்படி இருக்க தெரியுமா? எப்படி இருக்கும்? நான் கோடாலிதான் சண்டாளி கொண்ட போட்டு, கொண்ட போட்டு, கொண்ட போட்டு கோவிலுக்கே வெள்ளையம்மா போற பொண்ணா.
கொண்ட போட்டு கோடாலிதான் அம்மம்மா கொண்ட போட்டு, கொண்ட போட்டு கோவிலுக்கு அம்மம்மா போற பொண்ணு.
போட்டு கொண்ட போட்டு எனக்கு மதுரை நல்லோ ஐயா மல்லிகையா மல்லிகையா மணமணமா எனக்கு மறிக்கொழுந்தா
மருகையா மல்லிகையா மதுரை நல்ல உனக்கு மல்லிகையா மல்லிகையா மனக்கு மல்லா உனக்கு மல்லிகையா.
மல்லிகையா மல்லிகையா. நான் சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து நடை நடந்து நான் சீக்கிரமா வெள்ளையுமா போற பொண்ணா.
நட நடந்து சின்ன சின்ன வெள்ளையம்மா நட நடந்து நட நடந்து சீக்கிரமா வெள்ளையம்மா போற பொண்ணா.
நடை நடந்து நடை நடந்து நான் நடந்த நல்லோ சண்டாளி நடை கொள்ளுங்கோ நடை கொள்ளுங்கோ நாகமணி சண்டாளி யோசையிட்டோ.
நடகொழுங்கோ நடகொழுங்கோ.
இப்படிலாம் இந்த வெள்ளையம்மாவை சீர சிறப்பா சின்ன வயசுல வளர்த்து வந்தாலும் நடந்தா நடகுலுங்கும், இருந்தா இடகுலுங்கும் இல்லையா?
சரி
இப்படி வளர்த்து வந்தாலும் அண்ணே அறியாத பருவத்துல காதல்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா?
ஐயா
வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சாகணும்னு அந்த மதுரை மீனாட்சியம்மை சாட்சியாக வைத்து சத்தியம் பண்ணி கொண்டோம் இல்லையா? அவர் மேல எப்படியாப்பட்ட அன்பு, எப்படியாப்பட்ட பாசம் எடுத்து சொல்லிடுவோமா? சொல்லணும் இல்லையா?
அம்மா.
முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாளாட்ட, முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போறாள, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாளாட்ட.
கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா, நேசப்பட்டு வந்த பாச கொடிக்கு ஆசைப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணங்கொலையாத ரோசாவே, தாளம் பூவுல வீசும் காற்றுல வாசம் தேடி மாமாவா முத்துமணி மாலை
உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட வெப்பத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போடாத.
காலிலே போட்ட மிஞ்சிதான் காதுல பேசுது, கழுத்திலே போட்ட தாலிதான் காவியம் பாடுது, சுத்தி சுத்தி ஆடும் முச்சந்தலையில்
பொட்டு வச்சதாரு நான் தானே.
அத்தி மரமும் மச்சப்படுமா பக்கத்துணையாரு நீதானே, ஆசை பேச்சில
பாதி மூச்சுல
லேசாதேவோ தூவேற முத்துமணி மாலை
உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட
வெக்கத்தில சேல
கொஞ்சம் விட்டு விட்டு போடாத.
உள்ளத்தில நீதானே, உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட. இப்படிலாம் மனசுக்குள்ள ஏகப்பட்ட ஆசைகள் இருந்தாலும் இத்தனை வருடங்கள் கழித்து என்ன நம்பிக்கையில இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊர் முத்தாரம்மன் கோயில் திருவிழா நடக்குது. அங்க ஒயிலாட்டம் ஆட வரதாவும் அதே தை மாதம் 3ஆம் தேதி உரங்காம்பட்டியில மாடு பிடிக்க வரதா சொன்னாங்க. பெட்டிக்காரனே, அங்க நான் வந்தவர் இங்க நான் வராம போவாரா?
சொல்லுங்கக்கா.
வருவாருன்ற சிறிய நம்பிக்கை தானே. வர்றாரான்னு பாத்துருவோமா?
பாருங்க.
என்ன அப்படி பண்றீங்க? மழை பெஞ்சிட்டு வாங்கி கொடுக்காத, என்ன மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்க? உள்ளதே நனைஞ்சிட்டு கிடக்கு. துணி மழை பெஞ்சிட்டு பார்க்குறீங்க, அப்போ அதுக்கு எப்படி சிரமப்படுங்க? நனைஞ்சு போகணுமா?
ஹலோ.
இல்லைம்மா, மழை இல்லைன்னா பரவாயில்ல, மழை பெஞ்சிருக்கு.
சரிங்க ஜி.
அது எல்லாமே 40,000 50,000 போகும் ஜாமானம். இது இப்போ நனைஞ்சு போகணும், கோடையை போகணுங்கிறாரு.
குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறார்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே, இளமை சதிராடும் தோட்டம் காயும் கனியானதே. ஓ இனிமை சுவைக்காத உள்ளம் தனிமையில் உறவாடவே. ஓ ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே தெரிந்தால் வர சொல்லி, இதையோதனம் பாடிடும் முல்லை என சொல்லடி.
குயிலே கவி குயிலே, எவரவை தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் வந்தானா?
சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் என்னவோ மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள என்னை வெல்ல அச்சம் கொள்ள இதுதானே நேரம். அற்றம் கொள்ள கண்ணன் வந்தான். ஓவென பாடிடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே. கொடைக்கானே.